Black and white hot tea நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு ஹாட் டீ மட்டும் இல்லை, ஹாட்டோ ஹாட் அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஐ.டி நிறுவனங்களை மிரட்டுகிறார் ஆளும் கட்சி அமைச்சர். இதுதான் டாபிக். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர், அதுவும் ஐ.டி நிறுவனங்களை மிரட்டுகிற அமைச்சர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருப்பதாகத்தான் தெரிகிறது. அப்படித்தான் புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது முதல்ல ஒரு சின்ன ஒரு முன்னுரை கொடுக்குறேன், அதன் பிறகு அந்த அவர் என்னெல்லாம் செய்கிறாருன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் 2009 திமுக ஆட்சியில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஐசிடி அகாடமி அப்படின்னு ஒரு அகாடமி ஆரம்பித்தாங்க. Information and communication technology academy. இந்த அகாடமி கலைஞர் காலத்தில் ஆரம்பித்த நோக்கம் என்னென்னா, தனியார் பங்களிப்பு, மாநில அரசு, மத்திய அரசு, இரண்டு அரசு துறைகள், தனியார் பங்களிப்பு, மூன்று பேரும் சேர்ந்து இந்த அகாடமி தொடங்குறாங்க. ஏன் தொடங்குறாங்கன்னா, இந்த மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சம்பந்தமான பயிற்சிகளை, டெக்னிக்கல் பயிற்சிகளை அளிப்பதற்காக ஆசிரியர்களை பயிற்சி அளிப்பது. இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, நன்றாக படிக்கிற மாணவர்களையும் இந்த அகாடமியில் பயிற்சி அளித்து அவர்களுடைய தகுதி திறமையை மேம்படுத்துவது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த அகாடமி ஆரம்பிக்கப்பட்டது. சரி, இந்த லாபமற்ற ஒரு சமூகத்திற்காக தொடங்கப்பட்ட இந்த அகாடமி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறது. பல நகரங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காகவும் இந்த அகாடமி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பிறகு மற்ற மாநிலங்களிலும் இந்த அகாடமி, கம்ப்யூட்டர் கம்பெனி, இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு அகாடமி அந்தந்த மாநிலமும் தொடங்கியது. ஆனால் முதலில் விதை போட்டது தமிழக அரசு, அதுவும் கலைஞர் அரசு. அப்படிப்பட்ட அரசாங்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அகாடமி எப்படி செயல்பட வேண்டும் என்பது ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்குது. ஆனால் இப்போது இருக்கிற அந்த ஐ.டி மினிஸ்டர் என்ன செய்கிறாருன்னா, அவர் டெல்லிக்கு போகிறார். டெல்லிக்கு போய் நண்பர்களோடு தங்குகிறார், நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிட்றார், பார்ட்டி பண்ணுறார். அந்த பில்லெல்லாம் இந்த அகாடமிக்கு அனுப்புகிறார். இதை பார்த்த உடனே அந்த அகாடமியில் பொறுப்பில் இருந்த ஒரு மெத்த படித்த ஒரு அதிகாரி ஓடி போயிட்டார். இது என்ன வம்பா இருக்க, என்னது இவர் போய் டெல்லியில் தங்குறதுக்கு ரூமு, இல்லை டெல்லியில் தங்குற ஃப்ரெண்ட்ஸுக்கான ரூமு, இல்லை சென்னையில் எங்கேயா பார்ட்டி வச்சா அந்த பில்லு, இதெல்லாம் வந்து இந்த நிறுவனம் கொடுக்கக்கூடாது. இது வந்து மாணவர்களுடைய மேம்பாட்டுக்கும் ஆசிரியர்களுடைய மேம்பாட்டுக்குமாக தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் போய் இப்படிப்பட்ட பில்லுலாம் எழுதக்கூடாது அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, அங்கே வேலை செய்கிற அதிகாரி, மினிஸ்டர் அப்படின்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எப்படி இருப்பார், அவர் வீட்டு குழந்தைக்கு பால் டப்பா துபாயிலிருந்து வருது, அந்த துபாயிலிருந்து வர பால் டப்பா அதுக்கு ஒரு கணக்கு.
அதுக்கப்புறம் வெளிநாட்டிலிருந்து வருகிற எக்ஸசைஸ்க்கான மருந்து, உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு சாப்பிடுவது, உடற்பயிற்சி செய்த பிறகு சாப்பிடுவது, இதற்கான அந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸு, இதுவும் வெளிநாட்டில், இதுக்கெல்லாம் பில் அங்கே. அவர் பொறுத்து பொறுத்து பார்த்து ஓடி போயிட்டார். இப்போ அந்த அகாடமியுடைய கிளர்க்காக வேலை செய்தவர் தான் இப்போ அது இன்சார்ஜாக இருக்காராம். அப்போ எந்த லெவலில் இருக்கும் பாருங்கள். ஸோ இது ஐடி மினிஸ்டருடைய ஓப்பனிங், ஒரு முன்னுரை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னென்னா, இப்போ சமீபத்தில் ஜனவரி மாதம் 9, 10 தேதிகளில் ஒரு தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு சென்னை ட்ரேட் சென்டரில் நடந்தது. இந்த சென்னை ட்ரேட் சென்டரில் நடந்த இந்த உச்சி மாநாட்டை you imagine என்ற இந்த மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சரி, நல்ல விஷயம், மாநாடு சிறப்பாக நடந்திருக்கும். என்ன பண்ணார்னா, இந்த மாநாட்டுக்காக சென்னை ட்ரேட் சென்டரில் ஒரு பெரிய கருத்தரங்கங்கள், இந்த தொழில் நிறுவனங்களுக்கான ஸ்டால்ஸு எல்லாம் போட்டாங்க. இது முழுக்க அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதிகாரிகள் தான் ஃபோன் செய்து யாரெல்லாம் ஸ்டால் போடுறாங்க இண்டஸ்ட்ரி IT companies அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது, அங்கே இருக்கிற ஈவெண்ட் மேனேஜர்ஸ் அவங்களுக்கு என்ன நிகழ்ச்சிகள் வேண்டும் அதை நடத்துவதற்கும் அங்கே ஐடி ஆஃபீஸர்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க. அப்புறம் மதியம் சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, இது எல்லாமே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற யாரோ ஒரு சூப்பரண்ட் லெவல் அல்லது அண்டர் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் தான் இந்த கேன்டீனை டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் you imagine மாநாட்டுக்கு event managers, stall booking, canteen எல்லாமே டீல் பண்ணது அமைச்சர். இவரே ஃபோன் செய்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் இவங்களை அனுப்புகிறேன், இங்கே ஸ்டால் புக்கிங் பண்ணுங்கள், இவங்க தான் ஈவெண்ட் மேனேஜர்ஸ், இவங்க தான் கேன்டீன். எனக்கு தெரிந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை எந்த அமைச்சரும் செய்ததில்லை என்று ஒரு அதிகாரியே சொல்கிறார். சரி, அது கூட பரவாயில்ல, ஒரு ஆர்வம் இருக்கும், ஐடி துறை அமைச்சர்னா எல்லா வேலையும் செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Right, okay. ஆனால் இந்த ஸ்டால் போடுவதற்கு, இந்த கருத்தரங்கு நடத்துவதற்கு, இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு CII, confederation of Indian industry, இந்த நிறுவனத்தை அணுகி நீங்கள் பொறுப்பேற்றுங்கன்றாங்க. அமைச்சருடைய பேச்சு, அட்ராசிட்டியான நடவடிக்கை, இதெல்லாம் பார்த்து சிஐஐ ஓடி போயிடுச்சு. அப்புறம் இவரே எல்லா IT கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்டு ஆர்ம் ட்விஸ்டிங் சொல்கிறாங்க. இந்த வார்த்தை கிட்டத்தட்ட மிரட்டல். ஆர்ம் ட்விஸ்டிங்க்கு வேறு எப்படி தமிழ் படத்தில் கையை முறுக்கி அப்படின்ற வார்த்தை அது ஆர்ம் ட்விஸ்டிங். எல்லாம் IT company ஓனருக்கு பேசுறது, சிஇஓக்கு பேசுறது, இன்னும் ஏன் பணம் வரலன்னு சொல்லி ஜிஎம் கேட்கறது, நான் தான் பேசிட்டேன் 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம்னு சொல்லி கேட்டு டிமாண்ட் பண்ணி வாங்கியிருக்கார். IT field என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட எங்களை மிரட்டி பணம் வாங்கியதாகத்தான் நாங்கள் ஃபீல் செய்கிறோம் என்று கண்ணீர் வடிக்கிறார்கள், இரத்த கண்ணீர். சரி, நீங்கள் வந்து இந்த மினிஸ்டர் இப்படி பண்ணுறாருன்னு ஏதாவது மேலே சிஎஸ்க்கு சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தா, இதற்கெல்லாம் உடந்தையே சிஎஸ் அப்படிங்கிறாங்க.
தலைமைச் செயலாளர் உடந்தையா? அப்போ யார்கிட்ட போய் முறையிடுறது? முதலமைச்சருக்கு இது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் ஐடி கம்பெனிஸ் தவிக்கிறார்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, யார் இந்த அமைச்சர்? ஐடி மினிஸ்டர் உங்களை கண்டுபிடிச்சிருப்பீங்க. நான் அமைச்சர் பேரை சொல்ல, ஐடி மினிஸ்டர் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் யார் என்பது தெரியும். ஏற்கனவே சர்ச்சையில் சிக்கியவர், 30,000 கோடி வசூலித்து அப்படின்னு சொல்லி பேசி அந்த ஆடியோ வெளியே வந்து திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி வந்து அவர் துறை மாற்றப்பட்டவர். ஆனால் இப்படி துறை மாற்றப்பட்ட பிறகு வேதனையில் இப்படிலாம் செய்கிறாரா, விரக்தியில் இப்படி செய்கிறாரா? அப்படி இல்லை. அவருடைய பேச்சும் இன்னும் அட்ராசிட்டியில் எள்ளளவும் குறையவில்லை, எள் முனையளவும் குறையவில்லை. காரணம், மீடியா பக்கத்தில் இருந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க, மீடியா இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் மீடியா இல்லாமலும் அதிகாரிகள் வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கத்தை பற்றி தப்பும் தவறுமாக இன்னும் பேசி கொண்டிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இவர் யாருமே எதுவுமே செய்ய முடியாது என்ற அந்த திடமான நம்பிக்கை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எப்படி சாத்தியம்? அது அதிகாரிகளே பயப்படுறாங்க. சார், இவர் ஏதாவது பேசி இன்னொரு ஆடியோ வந்துடும், இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிறார், பத்தாத்துக்கு ஐடி இண்டஸ்ட்ரியெல்லாம் மிரட்டுறார், உருட்டுறார், இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சொல்கிற அளவுக்கு போய்விட்டார்கள் என்றால் இந்த அமைச்சர் இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கு. ஆளுங்கட்சி சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு பல்வேறு புகார் வந்திருக்கும். இவர் வந்து மதுரை மாவட்டத்துக்கு சொந்தமான ஒரு மாபெரும் பாரம்பரியத்தை சேர்ந்த நிதியமைச்சராக இருந்து இப்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிற ptr palanivel thiagarajan, வேறு யாரும் இல்லை. சரி, இதே ரீதியில் ptr palanivel thiagarajan பேசி கொண்டிருந்தால், அவருடைய அட்ராசிட்டி நடவடிக்கை தொடர்ந்தால் என்னாகும்? வேற ஒன்றும் ஆகாது. திமுக ஆட்சிக்கு அவைப்பயிரை தேடித் தருவது மட்டுமல்ல, பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற அமைச்சராக இருக்க போகிறார். இந்த தகவல் ஏதோ ஏனோ தானோ என்று இதை மேம்போக்காக எங்கேயோ டீ கடையில் பேசின தகவலாக கொடுக்கல. உண்மையிலே இந்த தகவல் உண்மையா இல்லை என்று முதலமைச்சர் தன்னிடம் இருக்கிற அதிகாரிகளை வைத்து சரிபார்த்து உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நடவடிக்கை எடுத்தால் ஐடி கம்பெனிகள் தப்பிக்கும், ஆட்சிக்கும் நல்ல பேர் ஏற்படும். பார்ப்போம்.